வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலிலும் வலுவான காற்றுங்க. கடலுக்குள் தயவு செய்து இறங்க வேண்டாம். அரபிக்கடலிலே சரக்கு கப்பலே மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து முக்கடலிலும் யாரும் மீனவர்கள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். பாகிஸ்தான் எல்லையோரம் தொடங்கி குமரி முனையையும் தாண்டி மாலத்தீவு வரைக்கும் வலுவான காற்று இருக்கிறது. அறுபத்தைந்து கிலோமீட்டர் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கூட சில இடங்களில் விட்டு விட்டு வீசுகிறது. ஒட்டுமொத்தமாக மும்பை, மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை தொடங்கி குமரி முனை வரைக்கும் வலுவான காற்று. இதுல கோவா, கர்நாடகா, வடக்கு கேரளா, ஒட்டுமொத்த கேரளா மிகவும் வலுவான காற்று. லட்சத்தீவு சுற்றுவட்டாரம் எல்லாமே. மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்திலையும் குமரி முனையை தொட்டுக்கொண்டு கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் முனையை தொட்டுக்கொண்டு வடக்கு வங்கக்கடற்பகுதியை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி இருக்கிறது. இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக போகிறது. அதாவது வெல்மார்க் லோ பிரஷராக நாளைக்கு ஆகிடும், இன்றைக்கு பகுதியாக இருக்குது. இப்போ டிப்ரெஷனாக கண்டிப்பாக ஆகிடும். புயல் எச்சரிக்கை குண்டலம் ஏற்றப்படும். கண்டிப்பாக வங்கக்கடல், ஒட்டுமொத்த வங்கக்கடல் பகுதிகளிலையும் வலுவான காற்று இருக்கும். வரக்கூடிய மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் இருக்கும். தயவு செய்து மூன்றாம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும் கடல்ல. அறுபத்தைந்து என்பது குறைவான வேகமாக இருந்தாலும் விட்டு விட்டு அவ்வப்பொழுது கொஞ்சம் வலுவாக எழுபத்தஞ்சு கூட இருக்கும் கடல்ல. ஒடிசா கடலோரமெல்லாம் எண்பத்தஞ்சுன்னு இருக்கும் வலுவாக கா மழை. ஒடிசா, அந்தமான் வடக்கு பகுதியெல்லாம் மூன்றாம் தேதி வரைக்கும் வலுவாக காற்று இருந்துகிட்டே இருக்கும். நான்காம் தேதியும் அஞ்சாம் தேதியும் எடை குறைந்த படகுக்கு சவால் குறைந்த காற்று இருக்கும். இப்போ வந்து எந்த படகும் இயக்கக்கூடாது. பெரிய ட்ராலருக்கே அச்சுறுத்தும் காற்று. சரக்கு கப்பலே மூழ்கடிக்கிறதுன்னா அப்புறம் பாருங்க, அந்த காற்று வந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வலுவாக இருக்கும். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும் விசை படகுகளுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். விசை படகுகளுக்கு, எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுக்கு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மீன் பிடிக்க. இருந்தாலும் ஆழ்கடலுக்கு எட்டாம் தேதியிலேருந்து போகக்கூடாது. அங்கே மீண்டும் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கு, சரி காற்று சுழற்சி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் காற்றோட வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது எட்டாம் தேதியிலேருந்து. ஆக வந்து நீங்கள் வந்து ரெண்டாம் தேதி முப்பத்தி ஒன்று வரைக்கும் கப்பலுக்கே அச்சுறுத்தல் தான். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் விசைப்படகுக்கு வரைக்கும் அச்சுறுத்தல். மூணு நாலு அஞ்சு எடை குறைந்த படகு வேண்டாம் ஆறாம் தேதி வரைக்கும். ஏழாம் தேதி மீண்டும் விசைப்படகுகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். அப்போ வந்து எடை குறைந்த படகு இனிமேல் கடலுக்குள்ளே இறங்க முடியாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காற்று வந்து இப்போ வந்து குமரி முனையில் இறங்குனீங்கன்னா ராமேஸ்வரத்துலையும் வழியாக கோடியக்கரை முனை வழியாக வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு அந்தமான் வடக்கு பகுதி மியான்மர் கரை கொண்டு போயிடும். ஆனால் லட்சத்தீவில் இறங்குனீங்கன்னா கொண்டு போய் கேரளா கடலோரம் போயிடும். ஆனால் லட்சத்தீவோட தெற்கு பகுதியில் இறங்குனீங்கன்னா குமரி முனைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு காற்றோட வேகம் இருக்குது. எடை குறைந்த படகு இறக்கவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். கட்டுமரம், பிளாஸ்டிக் படகு, பாய்மர படகு எதுவுமே வேண்டாம். யமக படகெல்லாம், அதாவது பிளாஸ்டிக் படகெல்லாம் வேண்டாம். அடுத்தபடியாக இந்த காற்று அச்சுறுத்தல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மறு அறிவிப்பு வரும் வரை இந்த எடை குறைந்த படகு சுற்றிலும் முற்றிலும் வேண்டாம், இறங்க வேண்டாம். ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வேணால் கொஞ்சம் இறங்கலாம், அருகில் தான் போகலாம் நீங்கள் எடை குறைந்த படகு. ஆனால் அதுக்கு மேலே விசை படகுக்கு அச்சுறுத்தல் வருது ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு மேலே. அதனால் விசை படகு ஒரு வேணால் எடை குறைந்த படகு ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி அருகிலே மீன் பிடிக்கலாம். ரெண்டு நாள் மட்டும் பார்த்துங்க. அஞ்சு ஆறு ஏழு மட்டும், அஞ்சு ஆறு ஏழு மட்டும் பிடிக்கலாம். ஓகே, அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தாங்க. சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருக்கு எல்லா மாகாணங்களுக்குமே. தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாக. இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் நல்ல மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் தென்மேற்கு பருவமழை என்பதனால. இதில் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது. காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கையில் இருக்கும் அதிகமாக. தமிழ்நாடு மற்றும் கேரளா, மகாராஷ்டிரா வழியே நுழைகிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் வழியாக, தென் மாநிலங்களோட தென்கோடி பகுதிகள் வழியாக, இலங்கை வழியாக வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அதனால் கொஞ்சம் மழை கொஞ்சம் கூடுதலாகும் இருபத்தொம்பது முப்பது. ஆனால் தொடர்ந்து மழை தாங்க. மழை இல்லாத நாளே இருக்காது. மழை இலங்கைக்கு சாரல் மழை இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். இதில் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்க மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இது ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு அப்புறம் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுது. ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு அப்புறம் மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவாக தான் அது தெரியுது. கொஞ்சம் தென்மேற்கு இலங்கையில் இங்கே கொழும்பு காலி பகுதிகளில் சாரல் மழை இருக்கும். உள்ளே போய் மலைப்பகுதிகள்லையும் சாரல் இருக்கும். கிழக்கு பகுதியில் மாலை இரவு மழைப்பொழிவு கொண்டு வந்து கொடுக்கும். கிழக்கு பகுதி, அதாவது திரிகோணமலை கல்முனை இடைப்பட்ட பகுதி ஏழு எட்டு ஒன்பது பத்தெல்லாம். ஆக இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். அதான் சுருக்கம். சாரல் மழை, தூறல் மழை, இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ்ண நிலை, காற்று வந்து கொஞ்சம் ச கொஞ்சம் காற்றோட மழை இருக்கும். காற்றுனா அச்சுறுத்தும் புயல் காற்றெல்லாம் இல்லை, சும்மா லைட்டாக அசைஞ்சிக்கிட்டு குளிர் காற்று இருந்துகிட்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் இப்போது இலங்கையில் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லைன்னாலும் இலங்கையில் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே காற்று சுழற்சி உருவாக்கி கொடுக்கும். அது இருக்குது. புரட்டாசி ஆகஸ்ட் செப்டம்பரில் இலங்கையில் கூடுதல் மழை இருக்குது. இலங்கையை ஒட்டி காற்று சுழற்சி உருவாக்க வாய்ப்பு இருக்குது ஆகஸ்ட் செப்டம்பரில். அக்டோபரில் கண்டிப்பாக. இப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் இலங்கைக்கு அதிக மழை தெரிகிறது. இப்போ புதிய ஆய்வறிக்கையின்படி ஆகஸ்ட் செப்டம்பரில் இலங்கைக்கு அதிக மழை இருக்குது. அப்போது இப்போ அளவான மழை இருந்தாலும் ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிக மழை இருக்குது. அந்த மழைப்பொழிவை நீங்கள் சேமிக்கிறதுக்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளணும் எல்லாருமே. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இது அவசியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகம் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் செப்டம்பர் தான் அதிகம் இருக்குது. ஆனால் இப்போவும் இருந்து கொண்டே இருக்கும். நனைக்கிறதுலேருந்து காய விடாமல் மழை இருந்துகிட்டே இருக்கும். மழை, இதமான காற்று, இதமான வெப்பம் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரைக்குமே தொடரும். இலங்கையில் எப்போதுமே ஜனவரி இறுதி வரைக்கும் தொடங்கும், பிப்ரவரி வரைக்கும் தொடங்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு அதிகமான மழை தான் இலங்கைக்கு பாதிக்கிற மழையும் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி மா இருபத்தஞ்சி நாற்பது பகுதி சதவீத பகுதிகளில் கடந்த ஆண்டு வெள்ளப்பெருக்கு அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு இலங்கையில். பல மாகாணங்கள் வான்கதவுகளும் திறக்கப்பட்டது இலங்கையில். ஆகவே மழைப்பொழிவு என்பது இந்த ஆண்டு பற்றாக்குறை என்பதற்கு வழியே இல்லை. அதிக மழை தான் இருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்க. மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.